கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரே இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கர்த்தர் கிருபை என்றும் உள்ளது, என்றென்றும் மாறாதது. கர்த்தர் கிருபை என்றும் உள்ளது, என்றென்றும் மாறாதது. ஆண்டுகள் தோறும் ஆண்டவர் கிருபை ஆண்டு நடத்திடுமே. ஆண்டுகள் தோறும் ஆண்டவர் கிருபை ஆண்டு நடத்திடுமே. கர்த்தர் நல்லவர், தேவன் பெரியவர். கர்த்தர் நல்லவர், தேவன் பெரியவர். பெரியவர் பரிசுத்த கிருபைகள் நிறைந்தவர், உண்மை உள்ளவர். பெரியவர் பரிசுத்தர் கிருபைகள் நிறைந்தவர், உண்மை உள்ளவர். கடந்த நாட்கள் முழுவதும் நம்மை கரத்தை பிடித்து நடத்தினாரே. கடந்த நாட்கள் முழுவதும் நம்மை கரத்தை பிடித்து நடத்தினாரே. தகப்பன் பிள்ளை சுமப்பது போல தோளில் சுமந்து நடத்தினாரே. தகப்பன் பிள்ளையை சுமப்பது போல தோளில் சுமந்து நடத்தினாரே. கர்த்தர் நல்லவர், தேவன் பெரியவர். கர்த்தர் நல்லவர், தேவன் பெரியவர். பெரியவர் பரிசுத்தர் கிருபைகள் நிறைந்தவர், உண்மை உள்ளவர். பெரியவர் பரிசுத்த கிருபைகள் நிறைந்தவர், உண்மை உள்ளவர். ஆண்டவரே, உங்கள் நல்ல கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோமாப்பா. உம்முடைய கிருபை எங்களை விட்டு விலகாமல் ஒவ்வொரு நாளும் எங்கள் கூடவே இருக்கிற நல்ல தயவுக்காக நன்றி. அந்த கிருபை எங்களை தாங்கும்படிக்கு செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்கு சங்கீதம் 136 அதிலோட 4வது வசனத்தை படிக்கிறேன். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த சங்கீதம் 136 முழுவதையும் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, தினமும் ஆண்டவரை நோக்கி இந்த சங்கீதத்தின்படியே நம்ம ஆண்டவரை துதிப்பதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு சங்கீதமாக இருக்கிறது. இந்த சங்கீதம் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் தேவன் செய்த அதிசயமான அற்புதமான செயல்களுக்கெல்லாம் மனதார நன்றி சொல்லி துதிக்கிற ஒரு சங்கீதமாக இந்த சங்கீதம் இருக்கிறது. அந்த சங்கீதத்தினுடைய துவக்கத்தை பாருங்கள். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய கிருபை என்பது என்றைக்கும் நம்ம கூடவே இருக்கும். அதனால் நம்ம என்ன செய்யணுமா? கர்த்தரை துதிக்கணும். எதனாலெல்லாம் துதிக்கணும், எப்படியெல்லாம் துதிக்கணும், இதையெல்லாம் இந்த சங்கீதத்தில் நீங்கள் அதிகமாக பார்க்க முடியும். அதில் ஒரு வார்த்தையை தான் நம்ம இப்போ தியானிச்சிருக்கிறோம். மீதமுள்ள பகுதியெல்லாம் நீங்கள் படித்து பாருங்கள். என்ன போட்டிருக்கு? அவர் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவராம். தேவனாகிய கர்த்தருக்கு அதிசயம் செய்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எவ்வளவு பெரிய அதிசயங்களையும் தேவன் செய்ய முடியும். சங்கீதம் 77:14 சொல்லுகிறது, அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிசயங்கள் யாரிடத்தில் யாரை கொண்டு நடக்கும்னா தேவனால் மட்டும்தான் நடக்கும். இன்றைக்கி கூட இந்த நாளில் எனக்கு ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கணும் ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இன்றைக்கி நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன், கண்ணீரில் இருக்கேன், வேதனையில் இருக்கிறேன், எனக்கு ஒரு அதிசயம் நடந்தால் மட்டும்தான் நான் இந்த உலகத்தில் வாழ முடியும்னு சொல்லி ஒரு அற்புதமான அல்லது ஒரு ஆச்சரியமான அதிசயம் எனக்கு நடக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்கிறீங்கன்னா, இந்த வார்த்தையை நீங்கள் தீர்க்க தரிசனமாக எடுத்து விசுவாசித்து ஜெபம் பண்ணி பாருங்கள், கர்த்தர் செய்வார். யோபு 9:10 சொல்லுகிறது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்வாராம். அப்போ தேவன் 1-2 அதிசயம் இல்லை, நீங்கள் எண்ணினாலும் எண்ணினாலும் முடியாத அதிசயங்கள், நீங்கள் ஆராய்ந்து முடியாத அளவுக்கு பெரிய காரியங்களை கூட இந்த தெய்வத்தால் செய்ய முடியும். பல நேரங்களில் நீங்கள் தேவனிடத்திலிருந்து நன்மையை பெறுவது தாமதித்து அல்லது தேவனாலே ஒரு அற்புதத்தை காண முடியாமல் நீங்கள் இன்றைக்கி வருத்தத்தோடும் ஆமேன் வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்கன்னா, உங்களுக்கு ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்து ஆச்சரியமாய் உயர்த்த முடியும். தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 27 வசனம் சொல்லுகிறது, தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களும் அற்புதங்களும் செய்கிறவருமாய் இருக்கிறார் என்று எழுதினான்.
தானியேலை பசியோடு கூட இருக்கிற சிங்கக்கூட்டிலிருந்து காப்பாற்றி சிங்கத்தின் வாயை கட்டி அற்புதம் செஞ்சு இந்த தானியேலை விடுவிச்சாரே, அவர் எப்படிப்பட்டவராம் பாருங்க. அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு ஒரு அடையாள அற்புதம் வேணுமா? இயேசுவை விசுவாசித்து பாருங்க. கர்த்தராய் இயேசுவை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது அந்த தேவனுடைய அற்புதம் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். அது பெருசாக இருக்கலாம், சின்னதாக இருக்கலாம், ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். ஆண்டவரை மாத்திரம் நோக்கி கூப்பிட்டு, ஆண்டவரே இந்த நாட்களில் என் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை, என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை, ஒரு அதிசயம் நடந்தால் தான் நான் முன்னேற முடியும்னு இருக்கிறீங்களா? அந்த அற்புதம் இன்றைக்கி உங்களுக்கு நடக்கும். நல்ல பிதாவே, உங்கள் பிள்ளைகள் அற்புதத்தை எதிர்பார்த்துருக்கிறாங்க. அவங்க எதிர்பார்த்த அற்புதம் இன்றைக்கு இந்த நேரத்தில் நிகழட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இதை விசுவாசித்து அவர்கள் பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.